உறவுகளே, பாதிக்கப்பட்ட இளைஞர்களே, அடுக்கு மூட்டை என்று சொல்லக்கூடிய இந்த பட்டியலின சாதி இளைஞர்களே, உங்களை பார்த்து ஒன்றே ஒன்றை மாத்திரம் சொல்கிறேன். நீ மான உணர்ச்சிகளையும் சூடு சொரணையுள்ள ரத்தமும் உன்னுடைய நரம்புகளே பாயாமல் இந்த சாதி வெறியை நாம் அடக்க முடியாது. எனவேதான் நாம் பல்லாயிரக்கணக்கில் திரளுவதும் அரசியல் படுத்தப்படுவது முக்கியம். அந்த அரசியல் படுத்துவதற்கு உனக்கு ஒரு தலைவன் வேண்டும். சாதாரண விஷயம், ஒரு தெருவுக்கு ஒரு தலைவன் இருக்கிறான். நீ ஒரு கோயில்ல கும்பிடுற, வருஷத்துக்கு ஒரு கோயில்ல விசேஷம் நடத்துற, அந்த விசேஷத்தை வழிநடத்த ஒரு பூசாரி இருக்கணும்ல, அந்த ஊர்ல தலைவர் இருப்பார்ல, அந்த ஊருக்கு ஒரு கணக்கு பிள்ளை இருப்பார்ல தெருவுல. சாதாரணமாக ஒரு கோயில் திருவிழாவை அனுசரிப்பதற்கே கொண்டாடுவதற்கே ஒரு தலைவன் தேவைப்படுகிறான். தலைவன் இல்லாத குடும்பம் எப்படி சீரழிக்கப்படுமோ அதை போல தலைவன் இல்லாத இந்த இனம் சீரழிந்து கிடக்கிறது. சீரழிந்து கிடக்கிற இந்த இனத்தை நான் தலைவனாக இல்லை, தொண்டனாக, உன்னுடைய அண்ணனாக வழிநடத்த தயாராகி இருக்கிறோம். வாருங்கள் இளைஞர்களே, சாதி ஆதிக்கத்தை சங்கை நிறுத்திக் கொள்ள ஒரு இயக்கம் தேவை. அந்த இயக்கம் தமிழ் புலிகளாய் நாம் அணிதிரள்வோம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கிறேன். இது எச்சரிக்கை. ஒரு அமைப்பு இன்றைக்கு கூடியிருக்கிறது. நீ இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது கை வைக்க வேண்டும் என்று நினைத்தால் மாத்திரமல்ல, கண் வைக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது என்னை தாண்டிதான் நீ அந்த சட்டத்தை கை வைக்க முடியும் என்று எச்சரித்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை மிக தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.